கோவையில் வீட்டிற்கு முன் நின்று அச்சத்தை ஏற்படுத்திய ஒற்றை காட்டு யானை செல்போன் வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் வைரல். கோவை தடாகம் அருகே தோட்டத்து வீட்டில் வைத்திருந்த அரிசியை காட்டு யானை தின்று செல்லும் வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளது. கோவை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகளான தடாகம், வரப்பாளையம், தாளியூர், நஞ்சுண்டாபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் காட்டு யானைகள் நடமாட்டம் அதிக அளவு உள்ளது. தினம்தோறும் இரவு நேரங்களில் வனப்பகுதியிலிருந்து வெளியேறும் காட்டு யானைகள் அப்பகுதியில் விவசாய நிலங்களை சேதப்படுத்தி வருவது தொடர்கதையாகியுள்ளது. இந்நிலையில் இன்று அதிகாலை வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய ஒற்றை காட்டு யானை நஞ்சுண்டாபுரம், தாளியூர், வரப்பாளையம் பகுதியில் லதா, வளர்மதி, ஜீவானந்தம் ஆகியோரது தோட்டங்களுக்கு அடுத்தடுத்து புகுந்து அங்கிருந்த வாழை மரங்களை சேதப்படுத்தி சென்றது. மேலும் வரப்பாளையம் ஊருக்குள் புகுந்த காட்டு யானை ஜீவானந்தம் என்பவரை துரத்திய சிசிடிவி காட்சிகள் வெளியாகியிருந்தது. இந்நிலையில் தாளியூர் பகுதியில் மாரண்ணன் தோட்டத்திற்குள் புகுந்த காட்டு யானை தோட்டத்து வீட்டில் வைத்திருந்த அரிசியை தின்று சென்றுள்ளது. இதனை தோட்டத்து வீட்டில் அச்சத்துடன் பதுங்கியிருந்தவர் அவரது செல்போனில் வீடியோ பதிவு செய்துள்ளார். தற்போது அந்த காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.